சற்றுமுன் 4 சவரன் நகையை திருடிய Vijay, பொதுமக்கள் கதறல், அதிர்ச்சியில் தவெகவினர். அதாவது தவெக தலைவர் Vijay நாகையில் இன்று பரப்புரையில் ஈடுபட்ட போது கூட்டத்தில் பெண்ணிடம் இருந்து 4 பவுன் நகை திருடப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட சுமதி என்பவர் தனது மகளுக்காக சேர்த்து வைத்ததாகவும் எப்படியாவது தனது நகையை மீட்டுக் கொடுங்கள் என்றும் வேதனையுடன் பேட்டியளித்துள்ளார். தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay தேர்தல் சுற்றுப்பயணத்தை கடந்த வாரம் தொடங்கினார். இன்று நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார். இன்று மதியம் நாகை மாவட்டம் புத்தூரில் அண்ணா சிலை அருகே மக்களிடம் உரையாற்றினார் Vijay. தவெகவிற்கு மட்டும் பல தடைகள் விதிக்கப்படுவதாக குற்றம் சாட்டினார். நாம் செல்கின்ற இடத்திலெல்லாம் நேரம் உள்பட பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்கின்றனர். நான் பேசுவதே 3 நிமிடம்தான். அதிலும் அதை பேசக்கூடாது, இதை பேசக்கூடாது என கூறினால் நான் என்ன தான் பேசுவேன்? நம் கூட்டத்தில் மின்தடை ஏற்படுகிறது, மைக் வேலை செய்யவில்லை. ஒரு RSS தலைவரோ பிரதமர் மோடியோ அல்லது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோ வருகின்ற போது இந்த மாதிரி பவர் கட் அல்லது வயர் கட் நடக்குமா? நமக்கு நடப்பதை போன்று கட்டுப்பாடுகளை அவர்களுக்கு விதிப்பார்களா? முதல்வரிடம் நேரடியாகவே கேட்கிறேன், மிரட்டி பார்க்கிறீர்களா? அதற்கு இந்த Vijay ஆள் இல்லை, எங்கள் இயக்கமும் அதற்கு ஆள் இல்லை. மக்களை சந்திக்க ஏன் இத்தனை தடை விதிக்கிறீர்கள் என Vijay கேள்வி எழுப்பினார். நாகைப்பட்டினத்தில் தேர்தல் பரப்புரை மேற்கொண்ட Vijay பேச்சை கேட்ட ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கூடியிருந்தனர். அப்போது தவெக தொண்டர்கள் திடீரென வட மாநில வாலிபர் ஒருவரை அடித்து உதைத்தனர். அதில் அந்த வாலிபர் மயங்கி விழுந்தார். பெண் ஒருவர் மகளுடன் கூட்டத்திற்கு சென்றபோது வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த பெண்ணின் நகையை கூர்ந்து கவனித்ததாகவும், இதனால் அந்த பெண் தன் மகளிடம் நகையை கழற்றி கொடுத்து பையில் வைக்க சொன்னதாகவும் தெரிகிறது. பையில் இருந்த நகையை வட மாநிலத்தவர் எடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் தவெக தொண்டர்கள் அந்த வாலிபரை அடித்து உதைத்துள்ளனர். ஆனால் அந்த நபரிடம் நகை இல்லை. நகையை பறி கொடுத்த சுமதி என்ற அந்த பெண் அந்த நபர் மற்றொரு நபரிடம் நகையை கொடுத்து விட்டார். 4 சவரன் செயின் எனது மகளுக்காக சேர்த்து வைத்து வாங்கியது. எப்படியாவது எனது நகையை மீட்டு கொடுங்கள் என அந்த பெண் அழுதபடியே தெரிவித்தார். மேலும் போலீசாரிடம் புகார் கூறிய போது அவர்கள் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். விசாரணைக்கு பிறகே என்ன நடந்தது என்பது தெரிய வரும். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுவிட்டது. இந்த நிலையில்தான் கூட்டத்தில் தவெகவினர்தான் அந்த நகையை எடுத்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அந்த பெண் Vijay மீது புகார் கொடுக்க உள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த தவெக தொண்டர்களுக்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.